இன்றைக்கி நம்ம சுவைக்கும் நம்மளோட ஹெல்த்துக்கும் முக்கியமான மீன் திருக்க மீன். அந்த திருக்க மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க அந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த காலத்தில் மாதிரி இந்த குழம்ப மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். மண் சட்டியில் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி சோம்பு வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு 3 தக்காளியை கட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு குழம்பு பொடி, சீரக பொடி, சோம்பு பொடி, மல்லிப்பொடி எல்லா மசாலாவையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் மீனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக புளி கரைசல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கின பிறகு கரைச்சி வச்சுருந்த புளி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிக்கட்டும். பூண்டு மிளகு எல்லாம் இடிச்சுக்கிடலாம். உரலில் 10 பூண்டு பற்களை நல்லா இடிச்சிட்டு மிளகு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இடித்த பூண்டு மிளகு எல்லாத்தையும் குழம்போட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்புல மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்பு வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிரும். மண் சட்டியோட சிறப்பு பார்த்திங்கன்னா அது கீழே இறக்கி வச்சாலும் பாருங்கள் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.